Hello and welcome back. இந்த வீடியோவில் குடல் குழம்பு சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சித்தியோட ரெசிபி. இட்லி, தோசை போன்ற டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். க்ளீனிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். க்ளீன் பண்ண குடலில் ஃபைனலாக ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பும் மஞ்சளும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மட்டன் வேக வைக்கிற மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு பூண்டு நிறைய தேவைப்படும். இஞ்சி அதில் 3ல் 1 பங்கு சேர்த்தா போதும். அதோட காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வதக்கி அரைக்கணும். தாளிக்கிறதுக்கு கரம் மசாலா ஐட்டம்ஸ் லைக் பட்டை, லவங்கம், கல்பாசிப்பூ, தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் தேவைப்படும். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு வதக்க வேண்டிய பொருட்கள்லாம் வதக்கிடலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, வெங்காயமெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் மீடியம் ஆர் மீடியம் லோவில் வச்சு அப்பப்போ கிண்டி விடணும். ஒரு கப்புள் ஆஃப் மினிட்ஸ் வதங்கினோடனே சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். ஓரளவு நல்லா வதங்கின பிறகு பட்டையும் லவங்கமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம தாளிக்கிறதுக்கும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம்லாம் டிரான்ஸ்லூசன்ட் ஆகிடுச்சு. இது ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது மல்லித்தூளும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளித்து கொட்டிடலாம். ஒரு கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு அதெல்லாம் பொரிஞ்ச பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு கப்புள் ஆஃப் மினிட்ஸ் வதங்கின பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருக்க குடலை மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அடுத்ததாக கறி மசாலா தூள் அல்லது கரம் மசாலா தூள் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஒரு கொதி வரும்போது குடல் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்க நேரத்தில் தேங்காய், சோம்பு, கசகசா இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா எண்ணெய் தெளிய கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இதுவும் நல்லா கொதிக்கணும். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் சரி பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போ லெமன் ஜூஸ் சேர்க்கணுன்றதுனால தக்காளி அளவாக தான் சேர்த்தோம். நல்லா கொதி வந்துச்சு. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். மிக சுவையான குடல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே மெத்தடில் மட்டன், சிக்கன் எல்லா கிரேவிஸும் பண்ணலாம். இந்த கிரேவி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, சப்பாத்தியோட சாப்பிடவும் ரைஸோட சாப்பிடவும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.